அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே சிறப்பாக ஸ்கூல் டியூட்டியே முடிஞ்சிருச்சு. ஒரு 10 மணிக்கு இல்லை 10:30 மணிக்கு திரும்ப ஸ்கூலுக்கு போகணும். ஏன்னா பிள்ளைக்கு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. காலையிலே விட்டுட்டு மேடம் வெயிட் பண்ணாங்க ஸ்கூலில். அந்த சேர்மனா அங்கே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து வெளியே போங்க, உள்ளெல்லாம் உட்காரக்கூடாது அப்படின்ட்டாங்களாம். அதெல்லாம் வந்துட்டாங்க. ஃபோன் பண்ணி ஓனர்கிட்ட சொல்லின்னு வந்தாங்க இந்த விஷயம்லாம். அதனால் கேட்டுட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஒட்டு கேக்குறான் பாத்தியா? ஒட்டு கேக்குறான் பாத்தியா? ஒட்டு கேக்குறான்.
எதுக்கு இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்னா, பிப்ரவரி 25, 26 நேஷ்னல் டே வருது Kuwait தில். அதுக்கு இன்றைக்கி வைக்கிறாங்க போல் தெரியுது. ஏன்னா ரம்ஜான் இன்னும் ஒரு நாள் இல்லை 17, 18 அந்த நாள்லேருந்து ரம்ஜான் ஆரம்பிக்குது. அந்த டைமில் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு இன்றைக்கி வைக்கிறாங்க ப்ரோக்ராம். வைக்கிட்டோம். நானும் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். துணி காய போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன சாப்பிட்லான்னு யோசித்தா எதுவுமே சாப்பிட முடியாது. பார்க்கலாம் திருப்பி ஸ்கூலுக்கு இட்டுன்னு போகும்போது என்ன சொல்கிறாங்க எப்படின்னு. பொண்ணோட டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்க மேடம் வந்துடுச்சு. டைம் இப்போ 10:51 ஆகுது. மற்ற பசங்களையும் பேர் சொல்லி இட்டுன்னு வந்துருமா, இல்லை அந்த டான்ஸ் ஆடுற பிள்ளைங்க மட்டும் இட்டுன்னு வந்துருமான்னு சொல்லிட்டு தெரியல, குழப்பத்திலே இருக்கேன். ஆனால் நிறையா கார் வந்திருக்கு, நிறையா பேர் வந்திருக்காங்க. மதியம் ஸ்கூல் வர்ற டைமில் இருக்கிற கூட்டத்தில் பாதி கூட்டம் இப்போவே வந்துடுச்சு. அப்புறம் ரம்ஜான் ஆரம்பிச்சிடுச்சுன்னா டைமிங் மாறிடும். காலையில் 7 மணிக்கு ஸ்கூலுக்கு வர்றது வந்து 8, 8:30 ஆகிடும். சில பசங்க 9 மணிக்கு கட்டாயத்துன்னு ஏஞ்சி வருங்க. இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜாலி தான். ஆனால் நைட்டில் தான் கொஞ்சம் வேலை வரும். நைட்டில் தான் அங்கங்கே அங்கங்கன்னு அலையணும். சரி பசங்க வரட்டும், நான் ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்கின்னு வந்துட்டேன்.
டேய்.
சாப்பிட்டு பேசுடா அப்படின்னு திட்டுறவங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, பசி. பசங்க வரட்டும். லஞ்சு வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இது திறந்தா சாப்பாடு, இது திறந்தா chicken, அப்புறம் ஒரு வாழைப்பழம். சாப்பாடை பிசைஞ்சு கொஞ்சம் chicken புட்டு சாப்பாட்டிலேருந்து எடுத்து சேஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குது.
டெய்லி இதைத்தானே திங்கிற, இன்னைக்கு என்ன புதுசா ஆர்டர்?
இன்றைக்கி என்ன இது டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்காங்க. சரி சாப்பிடுவோம். கெசரி ஆட்டுன்னு வந்திருக்காங்க. சரியான கடிப்பேற்று விட்டாங்க. வீட்டிலேருந்து வரவங்க பர்ஸில் ஏடிஎம் கார்டு இருக்குதா இல்லையான்னு கவனிக்கிறது இல்லை. பாதி வெயில வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ஏடிஎம் கார்டு மறந்து விட்டுட்டு வந்துட்டா அப்படின்னு. வீட்டுக்கு போனால் எங்கே போகிறது? நாங்கள் இந்த எப்பவுமே வர வழியில் வந்தால் டிராஃபிக்காக இருந்துட்டு எல்மதா நம்ம ரூட்டு பிடிச்சி அங்கே பெரிய துவார் ஒன்று இருக்குது. அந்த துவாரில் பூந்து வந்தோன்னா டக்குன்னு வந்துடுவேன். டிராஃபிக்கே இருக்காது பெரும்பாலும் அந்த ரூட்டில். அந்த ரூட்டில் வந்துட்டேன் நான்.
நீங்க ஒரு பெரிய புத்திசாலின்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன நினச்சாங்க தெரியல, சரி பரவாயில்ல போ அப்படின்ட்டாங்க. பையனுக்கு துணி அளவு கொடுத்து வந்திருக்காங்க. அந்த இவங்க போகிற அரபி துணி ரம்ஜானுக்கு அவசரம். என்ன பண்ணுறது, அட்வான்ஸ்னால் ஒரு 10 தினார் தான். ஒரு 10 தினார் கொடுத்துட்டு துணி எந்த குவாலிட்டி அப்படின்ட்டு ரெடி பண்ண சொல்லிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் ஒரு வாரத்தில் இல்லை ஒரு 2-3 நாளில் போய் அந்த துணி வாங்கி வர வேண்டியது தான். ஆகலாம். டைம் இப்போ 9:22 ஆகுது. ஆனால் சரியான டிராஃபிக்குங்க. ஐயோ எதுக்கு தான் இப்படி டிராஃபிக் வருதுன்னே தெரியல. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வராங்க என்னன்னு. 10:15 தான் ஆகுது, தூக்கம் வருது. கெசரியாலேருந்து நேராக வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனோன்னா பையன் மட்டும் இறங்கி மேலே போயிட்டான். மாமா தைமா ஜமா எட்டுன்னு வந்துட்டாங்க. எங்கிட்ட சைதில் போகணும் குமார் அப்படின்னாங்க. பார்த்தா ஜமையாவில் இறங்கி போகிறாங்க. என்ன கதைன்னு ஒன்றும் புரியல. வர பசி வேறு எடுக்குது, தூக்கம் வர ஒரு பக்கம் வருது. பொருள் ரம்ஜான் ஆரம்பிக்கிறதால இந்த துணி பவுட்ரு, அப்புறம் குளோரெக்ஸு, அந்த கம்ஃபர்ட்டு அதெல்லாம் வாங்க வந்துக்கிறாங்களா? இல்லை மல்லிகை பொருளோடு இப்போ தான் நான் வாங்கினேன், தெரியல, பார்ப்போம். இந்த காலத்துக்கு வேலை முடியாது போல் தெரியுது. அங்கே எங்கன்னு சுற்றின்னு இருக்குது. ஒரு கடையில் போய் பேரிச்சம்பழம் வாங்கின்னு வந்தோம். அப்புறம் தைமா ஜமாயிலேருந்து கொஞ்சம் பொருள் வாங்கின்னு வந்துக்குது. இப்போ இன்னொரு ஜமாய் கிட்டுன்னு வந்திருக்காங்க. இந்த காலத்துக்கு வேலை முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், எதனா எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறாங்கன்னு பார்த்துட்டு எதனா வாங்கி சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். நாளைக்கு வீட்டால் சந்திக்கிறேன். பாய்.